அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கடைசியாக பார்த்ததை சுருக்கமாக பார்த்துடலாம். உங்களோட துக்கத்துக்கும் கண்ணீருக்கும் என்ன காரணம் அப்படின்னு சந்தனு மகாராஜா கிட்ட தேவவிரதன் கேட்க, எனக்கு இருக்கிறது நீ ஒரு மகன்தான், ஆனால் நீ எப்பவும் யுத்தத்தில் ஆர்வமாக இருக்க, யுத்தத்தில் உனக்கு ஏதாவது ஆகிட்டா இந்த குலமே அழிஞ்சிடுமேன்னு தான் நான் பயப்படுறேன், இதுதான் என்னோட கவலைக்கும் கண்ணீருக்கும் காரணம்னு சந்தனு மகாராஜா சொல்றாரு. தந்தையோட கவலையை போக்க என்ன வழின்னு தேவவிரதன் யோசிக்கிறான். இது வரைக்கும் முந்தைய பதிவில் பார்த்தோம். அடுத்து என்ன நடந்ததுங்கிறத இனி பார்க்கலாம். தேவவிரதன் தன் தந்தையோட சாரதியை கூப்பிட்டு அவர்கிட்ட விசாரிச்சு நடந்ததை தெரிஞ்சுக்கிறாரு. தன் தந்தை ஒரு மீனவ பெண் மீது கொண்ட ஆசைய தெரிஞ்சுக்கிட்டதும் அந்த பெண்ணின் இருப்பிடத்துக்கு என்னை கூட்டிட்டு போன்னு சாரதிக்கு உத்தரவிடுறாரு. அந்த சாரதியும் அந்த மீனவ பெண்ணோட இருப்பிடத்துக்கு தேவவிரதனை கூட்டிட்டு போறாரு. தேவவிரதன் அங்க செம்படவ அரசனை சந்திச்சு தம் தந்தைக்காக பெண் கேட்கிறாரு. அதை கேட்ட செம்படவ அரசர், என் மகள் வயிற்றுல பிறக்க போறவன் தான் உங்களுக்கு அப்புறம் இந்த ஹஸ்தினாபுரத்தை ஆளணும், இந்த நிபந்தனைக்கு நீங்க சம்மதிச்சா இந்த திருமணத்துல எனக்கு பூரண சம்மதம்னு உங்க தந்தையான சந்தனு மகாராஜா கிட்ட நான் சொன்னேன். ஆனா அவர் அதை ஏத்துக்கல. என் பெண்ணான சத்தியவதி குணங்கள்ல உங்களுக்கு ஒப்பான உபரி சரவஸ் அப்படிங்கிற அரசரோட பெண், என்னால வளர்க்கப்பட்ட அவ சந்தனு மகாராஜாவை மணக்க தகுந்தவள். அது மட்டும் இல்லாம அந்த உபரி சரவசுங்கிற அரசரும் தன் பெண்ணுக்கு தகுந்த கணவர்னா அது சந்தனு மகாராஜா தான் அடிக்கடி சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் நீங்க தான் முடிவெடுக்கணும்னு தேவவிரதன்ட்ட சொல்லி முடிக்கிறாரு செம்படவ அரசர். செம்படவ அரசர் விதிச்ச நிபந்தனைகளை கேட்ட தேவவிரதன், நான் சொல்ல போறத நல்லா கேளுங்க, இந்த மாதிரி யாரும் இதுக்கு முன்னாடி சொன்னதும் இல்லை, இதுக்கு அப்புறம் சொல்ல போறதும் இல்லை. நீங்க கேட்டபடியே உங்களோட பெண்ணுக்கு பிறக்க போறவன் தான் என் தந்தைக்கு அப்புறம் அரியணையை அடைவான், அவன்தான் ஆளுவான்னு சொல்லி சத்தியம் செய்கிறாரு தேவவிரதன். இப்படி தேவவிரதன் சத்தியம் செய்ததை பார்த்த செம்படவாரசர், ராஜ்ய விஷயத்துல யாருமே செய்யாத காரியத்தை நீங்க செஞ்சிட்டீங்க, அளவில்லாத சக்தி பெற்ற நீங்க தர்மவானாவீர், சத்தியவானாவீர். உங்களோட வார்த்தைகளை சத்தியத்தை நான் உறுதியா நம்புறேன். ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. அது என்னன்னா, உங்களுக்கு திருமணம் நடந்து உங்களுக்கு வாரிசுகள் பிறந்தாங்கன்னா அந்த வாரிசுகள் உங்களை போலவே நீங்க செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துவாங்களா அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன்.
உங்களோட அந்த வாரிசுகள் என் பெண்ணோட வாரிசுகளோட யுத்தம் செய்யவும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால இதற்கும் ஒரு தீர்வை சொல்லுங்கன்னு செம்படவ அரசர் சொல்றாரு. அதை கேட்ட தேவவிரதன், செம்படவ அரசே, நான் சொல்றத மீண்டும் கவனமா கேளுங்க. நீங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிற தேவர்களும் ரிஷிகளும் கண்ணுக்கு தெரியாத பூதங்களும் நல்லா கேட்கட்டும். நான் முன்பே ராஜ்யத்தை தியாகம் செஞ்சிட்டேன். இப்போ மேலும் ஒரு சபதம் செய்கிறேன். நான் பிறந்தது முதல் இப்போ வரைக்கும் பொய் சொன்னதே இல்லை. செம்படவ அரசே, இன்று முதல் நான் பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டிக்க போறேன். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் எந்த பெண்ணோடவும் புணர்ச்சியில ஈடுபட மாட்டேன். புத்திரர்களையும் உண்டு பண்ண மாட்டேன். என்னுடைய தந்தைக்கு உங்க பெண்ணை கொடுங்க. நான் ராஜ்யத்தையும் பெண் சுகத்தையும் முழுவதுமா கைவிடுறேன்னு மீண்டும் ஒரு சத்தியத்தை செய்கிறாரு தேவவிரதன். தேவவிரதனோட இந்த சத்தியத்தை கேட்ட செம்படவ அரசனுக்கு மயிர் கூச்சம் ஏற்பட்டு கொடுத்தேன் என் மகளைன்னு மகிழ்ச்சியோட மறுமொழி சொல்றாரு. நடந்ததை பார்த்த அரசர்களும் தேவர்களும் அப்சரஸ்களும் ரிஷிகளும் தேவவிரதன் மேல பூமாரி பொழிந்து அவரை பீஷ்மர் பீஷ்மர் பீஷ்மர்னு சொல்லி வாழ்த்தி கரகோஷம் செய்கிறாங்க. உலகத்துல யாருமே செய்யாத சத்தியத்தை தன் தந்தைக்காக செய்த தேவவிரதன் இனிமே எல்லாராலையும் பீஷ்மர்னு அழைக்கப்படுவார். இப்படித்தான் தேவவிரதன் பீஷ்மரா மாறினார். இதுக்கப்புறம் என்ன நடந்தது? காத்திருங்கள், அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.